தவெகவோடு காங்கிரஸ் கூட்டணி அமைக்குமா அப்படிங்கிற வியூகம் இப்ப எழுந்திருக்கு. இது வியூகமாகவே இருக்குமா இல்ல கூட்டணி உறுதி செய்யப்படுமா அப்படிங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பாவே இருக்குது. வாங்க இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Vedha Talks. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்தே congress திமுக கூட்டணி அப்படிங்கிறது ஒரு உறுதியான ஒரு கூட்டணியாகவே இருந்து வருது. இதுல ரெண்டாயிரத்தி பதினாலு மட்டும்தான் விதிவிலக்கு. மக்களவை தேர்தலில் மட்டுமே congress ஆனது தனித்து களம் காணுது. ஆனா தொடர்ந்து பாத்தீங்கன்னா காங்கிரசும் திமுகவும் தொடர்ச்சியாக ஒன்றாகவே கூட்டணி அமைத்து தேர்தல்களை சந்தித்து வருது. இதுல ரெண்டாயிரத்தி ஆறுல நாற்பத்தி எட்டு தொகுதியில congress ஆனது திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அறுபத்தி மூன்று தொகுதிகள்ல போட்டியிடுது. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தைந்து தொகுதிகளை போட்டியிடுது. இப்படி காங்கிரசுக்கான ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் பாத்தீங்கன்னா குறைக்கப்படுது. இப்போ congress கிட்ட மொத்தம் பதினேழு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இப்போ congress என்ன சொல்லுதுன்னா, திமுக கிட்ட அதிக தொகுதிகளை பெற்று எங்களோட பலத்தை நாங்க நிரூபிப்போம் அப்படின்னு பேசி வராங்க. இப்படி இருக்க இந்த சூழ்நிலை தான் தவெகவும் காங்கிரசும் கூட்டணி அமைக்குமா அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்திருக்கு. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர் சம்பவத்துல ராகுல் காந்தி விஜய் கிட்ட ஒரு போன் பண்ணி பேசி இருப்பாரு. கரூர் சம்பவத்தை குறித்து இவர் பேசியிருப்பாரு. இப்படி இருக்கும் பொழுது இந்த போன் கால் எப்படி மாறுது அப்படின்னா, தவெகவும் காங்கிரசும் கூட்டணி அமைக்க போகிறது அப்படிங்கிற ஒரு பேச்சாவே மாறி இருக்கு. இதுல congress தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு நார்மலான போன் கால்பா, என்னப்பா எல்லாத்தையுமே வந்து பஞ்சாயத்தாக்குறீங்க நீங்க, எதை எடுத்தாலுமே வந்து எல்லாத்தையுமே வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணி நீங்க கொண்டு வந்துடுறீங்களே அப்படிங்கிற மாதிரியே congress தரப்புல பேசி வராங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது கூட நல்லதுதான். ஏன்னா congress என்ன பண்ணும், திமுக கிட்ட இதை வச்சு அதிகப்படியான தொகுதிகளை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, நீங்க தரீங்களா இல்ல நாங்க தாவே காட்ட போட்டோமா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுவாங்க. இதுக்கு காங்கிரஸுக்கு இது ஒரு சாதகம் தான் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு தரப்பு மக்கள் பேசி வராங்க. இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படிலாம் நீங்க நினைச்சிடாதீங்க, திமுக ஒண்ணும் எல்லாத்துக்கும் இதுக்கெல்லாம் மசீர ஆள் கிடையாது, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் பேசி வராங்க. இப்படியா இந்த தேர்தல் சமயத்துல பல கட்சிகள் பலவிதமாகவே பேசப்பட்டு வரும். யார் யாரோட கூட்டணி, எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிறதா வந்து ஒரு முக்கிய விஷயமாக இப்போ பார்க்கப்பட்டு வருது. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. பீகார் சட்டமன்ற தேர்தலில் congress ஆனது அதிகப்படியான தொகுதிகளை இழந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். பெரிய அளவுல வெற்றி அங்க பெற முடியல. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்துல எந்த அளவுக்கு congress ஆனது வெற்றி பெற போகிறது, எத்தனை தொகுதிகள்ல கால் ஊன்ற போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே இங்க இருந்து வருது. அது மட்டும் இல்லாம தவெக என்ன சொல்லி வருது அப்படின்னா, எங்களோட கூட்டணி அமைக்கிறவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா தான் இருக்குது. congress தவெகவுடன் கூட்டணி அமைக்கிறதுக்கான சூழல் ஏற்படுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்களுமே வந்து இங்க எழுந்து வருது. யார் யாரோட கூட்டணி வைக்க போறாங்க, யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.